இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, yuri பிராண்டில் டுவெண்ட்டி சிக்ஸ் ஹேமர் தான் மிஷின் தான் பார்க்க போகிறோம். இது என்ன, இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஸ்பேருமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லா ஸ்பேருமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. லோ ரேஞ்சு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிஷியன், ப்ளம்மர் எல்லாருக்குமே வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து உள்ளே போய் பார்த்துருவோம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். கேஸ் கொடுத்துட்றாங்க, இப்போ புக்லெட்டு, பிட்ஸ் கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்கன்னா மூணு ட்ரில்லிங் பிட்டு கொடுத்துட்றாங்க, ரெண்டு உடைக்கிற பிட்டு கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினு, ஒரு மார்க்கிங் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டிக்கு. பாருங்கள், இது யூனிவர்சல் மாடல் தான். மூணு ஆப்ஷன் உள்ளது. ட்ரில்லிங்கு, ஹேமர் ட்ரில்லிங்கு, உடைக்கிற ஆப்ஷனு, லெஃப்ட் ரைட்டு ஆப்ஷன் வந்துடுது. இது வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கான ஒரு option. Three sixty degree rotatable handle வந்துடுது. எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸு, நல்லாயிருக்கும், ஹெவியாக இருக்கும். லோ பட்ஜெட்டு, யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள். ரன்னிங் பார்ப்போம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ட்ரில்லிங்கு, இது ட்ரில்லிங்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேமர் ட்ரில்லிங்கு, அடுத்து வந்து ஹேமரிங் ஆப்ஷன். அவ்வளோதான். லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு, அவ்வளோதான். நல்லாயிருக்கும், எல்லா ஸ்பேருமே கிடைக்கும். லோ பட்ஜெட்டு. ஏதாவது தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you.